பண்டைய தமிழ்நாட்டின் தென்பகுதியில் அமைந்துள்ள மருதபுரி என்ற துடிப்பான கிராமத்தில் மீனாட்சி என்ற பெண்மணி வாழ்ந்து வந்தார். அவரது ஞானம் மற்றும் குடும்பத்தின் மீதான அன்பிற்காக அறியப்பட்ட மீனாட்சி விருந்தோம்பல் கொள்கைகளை கடைபிடிப்பதற்காகவும் மதிக்கப்பட்டார். அவரது வீடு எப்போதும் பயணிகள், நண்பர்கள் மற்றும் அந்நியர்களுக்கு திறந்திருக்கும். விருந்தினர்கள் வெறும் பார்வையாளர்கள் அல்ல, தெய்வீக மனிதர்களின் அவதாரங்கள் என்றும், அவர்களுக்கு சேவை செய்வது தெய்வங்களை வணங்குவதற்கு சமம் என்றும் அவள் நம்பினாள். ஒரு கோடை வெயில் மதியம் சோர்வுற்ற பயணி ஒருவர் மீனாட்சியின் வீட்டிற்கு வந்தார். அவரது ஆடைகள் தூசி படிந்திருந்தன மற்றும் அவரது முகம் சோர்வாக இருந்தது. நீண்ட மற்றும் கடினமான பயணத்தின் அறிகுறிகள் அவரிடம் இருந்தது. மீனாட்சி யோசிக்காமல் அவரை புன்னகையுடன் வரவேற்று தன் முற்றத்தில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் நிழலில் இருக்கை அளித்தாள். பயணி ஓய்வெடுத்த நேரத்தில் மீனாட்சி உணவை தயாரித்தாள். அந்த பயணியின் வலிமையை மீட்டெடுக்க தேவையான அனைத்தும் இருப்பதை உறுதி செய்து கவனத்துடன் உணவை பரிமாறினாள். அவளது கருணையில் மூழ்கிய பயணி நன்றியுடன் உணவை சாப்பிட்டார். சாப்பிட்டு முடித்த பயணி மீனாட்சிக்கு நன்றி கூறிவிட்டு புறப்பட தயாரானார். ஆனால் புறப்படுவதற்கு முன் அவர் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தினார். அவர் ஒரு புத்திசாலி முனிவர். மக்களின் இதயங்களை புரிந்து கொள்ளும் முயற்சியினால் அவர் மாறுவேடத்தில் அலைந்து கொண்டிருந்தார். மீனாட்சி, உங்கள் விருந்தோம்பல் ஒரு கருணை செயல் மட்டுமல்ல, உங்கள் தர்மத்தின் ஆழமான புரிதலை பிரதிபலிக்கிறது. தென் நாடுகளில் விருந்தினர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்ற நம்பிக்கை வலுவாக உள்ளது. மேலும் நீங்கள் ஒவ்வொரு செயலிலும் இந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறீர்கள் என்றார் முனிவர். நம் பாரம்பரியத்தில் விருந்தினர்கள் தெய்வீக குணம் கொண்டவர்கள். அவர்களுக்கு அன்புடனும் மரியாதையுடனும் சேவை செய்வதன் மூலம் நாங்கள் தெய்வீகத்திற்கு சேவை செய்கிறோம். ஆனால் விருந்தோம்பல் என்பது சேவை செய்வதோடு முடிவதில்லை. நாம் நம் வாழ்க்கையை நடத்தும் விதம், நமது புலன்களின் மீது ஒழுக்கத்தை பேணுவதன் மூலம் நம்மில் சிறந்ததை மற்றவர்களுக்கு வழங்க முடியும் என்று பதிலளித்தார் மீனாட்சி. உண்மை. உணவு மற்றும் கவனிப்புடன் விருந்தினர்களுக்கு மரியாதை கொடுப்பது போல், இறந்து தென் திசையில் வாழ்பவர், தேவர்கள், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்னும் ஐந்து பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு. இவை இணக்கமாக இருந்தால் மட்டுமே நாம் உண்மையிலேயே தூய்மையான மற்றும் தன்னலமற்ற வாழ்க்கையை வாழ முடியும். இதைதான் தென்புலத்தார் தெய்வம் விருந்தொகல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ரோம்பல் தலை என்கிறார் திருவள்ளுவர் என்றார் முனிவர். மீனாட்சியின் வாழ்க்கை இந்த ஞானத்திற்கு ஒரு சான்றாக இருந்தது. அவள் விருந்தோம்பல் செய்வதில் சிறந்து விளங்கியது மட்டுமல்லாமல் தன் உணர்வுகளின் மீது கடுமையான ஒழுக்கத்தையும் பேணினாள். கோபமோ பேராசையோ ஆசையோ தன் தீர்ப்பை மழுங்கடிக்க விடாமல் தன் அடக்கத்தை கடைபிடித்தாள். அவளுடைய எண்ணங்கள் எப்போதும் தூய்மையானவை. அவளுடைய செயல்கள் இரக்கம் மற்றும் நீதியால் வழிநடத்தப்பட்டன.